நான் சின்ன வயசுல இருக்கும் போதும் நம்ம பாடகர் எஸ் ஜானகி மேடம் இருக்காங்களே, அவங்க பையன் வந்து என்கிட்ட எப்பயுமே சொல்லுவான். என்ன நான் டான்ஸ் கிளாஸ் எடுக்கும் போதும், நீ வந்து பாபாவை பாரு, பாபா பார்த்து சென்னையில இருக்குல்ல பாபாவை பாரு, அதை பார்த்தா உனக்கு. பட் என்ன தெரியல, என்னை பாபா என்னை கூப்பிடல நினைக்கிறேன். என்ன சம்திங் எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. அதுக்கப்புறம் என் ட்ராக் நான் அப்படி போயிட்டேன், அப்படி போயிட்டேன். நான் ஷிர்டி அவங்க அது அப்படியே கும்பிட ஆரம்பிச்சு. இந்த படம் வந்த உடனே என்னால என்னடா திடீர்னு இந்த படம் எனக்கு வந்திருக்கு அப்படின்னு யோசிச்சேன். ஆனா படம் நீங்க நம்ப மாட்டீங்க, படத்துக்கு அப்புறம் எனக்கு நிறைய மிரக்கல் நடந்திருக்கு. அது நிறைய பேருக்கு சொன்னா தெரியாது, அது அனுபவிச்சாதான் தெரியும். அந்த அனுபவம் இருக்கணும். ஸோ பாபாவுடைய கிருபை வந்து எனக்கு நல்லா தெரிஞ்சுது. ஒரு கிளாசிக்கல் சாங் போகும்போது பாபா படம் தானே அப்படி போனேன், பாபா அப்படின்னு ஒரு மிரக்கல் வந்தது. அப்புறம் ஆந்தம் சாங் வந்து ஒரு 8 மினிட்ஸ் சாங் யாராலையும் 2 நாள் எடுக்க முடியாது. 5 செட்டு பேக் ட்ராப்பு, கிட்டத்தட்ட 50-60 டான்சர்ஸ். அப்படி எப்படி எடுக்கிறதுனா எல்லாமே அவர் எப்படி கொடுத்தாருன்னு எனக்கு தெரியாது. இது எல்லாமே நம்ம வந்து ஈஸியாக சொல்லிடலாம், ஆனால் அதை அந்த அனுபவிக்கும் போது தான் தெரியும். ஸோ அதுலேருந்து நான் எனக்கு வந்து இங்கே வந்து ஃபர்ஸ்ட் எல்லா இடத்தையும் பார்த்து எனக்கு என்னோட சாமி ரூமில் பாபா ஃபோட்டோ வச்சேன். அதுலேருந்து எனக்கு lot of change, everything, ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்குது. எல்லாமே நம்ம வந்து நம்பிக்கை வச்சா 100% நம்மளுக்கு கிடைக்கும். அதுதான் பாபாவுடைய கிருபை.